இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே எல்லாருக்கும் டக்குன்னு தோன்ற ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா கோல்டுங்க. அதாவது நம்மக்கிட்ட கொஞ்சம் காசு சேருது அப்படின்னாலே நமக்கு உடனடியாக ஞாபகம் வர்றது தங்கம் தான். உடனே போய் நம்மக்கிட்ட இருக்கிற காசுக்கு நகையாக எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதுதான் தோணும். இப்போது கோல்டுன்னு பார்த்துட்டாலே நீங்கள் அதுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டின்ட்டு இது எல்லாமே இருக்கும். அது போக என்னென்னா அதை அதை நம்ம வாங்கி வச்சுட்டு பாதுகாத்து வச்சிட்ருக்கணும். வீட்டில் வச்சுருந்தாலும் அதுக்கு ஒரு சேஃப்டி பண்ணியே நம்ம வச்சிட்ருக்கணும். இதை தவிர நம்ம கோல்டு தவிர வேறு எதில் எதுலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. அதை தவிர வேறு ஒரு எனக்கு தெரிஞ்ச வேறு ஏழு விஷயம் நான் இதில் சொல்லியிருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா எஜுகேஷன், கல்வி தாங்க. அது வந்து எப்போவுமே அழியாத சொத்தாக நம்ம கூட இருக்கும், அது எத்தனை வருஷம் ஆனாலும். ஃபஸ்ட்டு வந்துட்டு எஜுகேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. படிப்புக்காக நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. அதை யாரும் திருடிட்டும் போக முடியாது, தூக்கிட்டும் ஓட முடியாது. அது நம்மக்கிட்ட மட்டுமே இருக்கும், நம்ம நமக்காக மட்டுமே இருக்கிற விஷயம். அதனால் எஜுகேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பிஸ்னஸ், பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம மற்றதுலலாம் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு நீங்கள் பிஸ்னஸில் போட போட அது திருப்பி உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துகிட்டே இருக்கும். அது அதனால் இது செகண்ட் ஆப்ஷன், நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. மூணாவது என்னென்னா நீங்கள் வந்து லேண்டில் போடுங்க. லேண்ட் வந்து உங்களுக்கு எப்படி தங்கம் விலை வந்துட்டு ஹை ஆகிட்டே போயிட்டுருக்கோ அது மாதிரி லேண்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தங்கமாவது நூறு இரநூறு முந்நூறுன்னு தான் இன்க்ரீஸ் ஆகிட்ருக்கும். உங்களுக்கு லேண்டெல்லாம் அப்படி இல்லை, பயங்கரமாக ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்ருக்கும். அதனால் லேண்டில் போட பாருங்கள், லேண்டில் போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக பணம் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா வீடாக கூட வாங்கி விடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு வாடகை வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி வாடகைக்கு விடுற மாதிரி வீடாக வாங்குங்க. அதுக்கடுத்து நாலாவது விஷயம், நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தில் ஹெல்த்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு யாருமே பெருசாக நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இருக்குனாலே ஏதாவது ஒன்று வாங்கணும், பண்ணணும், செய்யணும் இப்படி தான் தோணுமே தவிர இதுக்காக நம்ம ஹெல்த்துக்கு என்ன பார்க்கலாங்கிறத நம்ம யோசிக்கவே மாட்டோம். பணம் பணம் சேமிப்பு அது இதுன்ட்டு நம்ம வந்து நம்ம ஹெல்த்தையே இப்போல்லாம் மறந்துடுறோம். அப்படி இல்லாமல் உங்கள் ஹெல்த்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்க முடியும். அதை விட்டுட்டு ஹெல்த்தையே கவனிக்காமல் நீங்கள் ஓடி ஓடி சம்பாரிச்சிங்கன்னா கடைசியில எல்லாம் சம்பாரித்து முடிச்சுட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஹெல்த்து ஹெல்த்தே சரியில்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு அன்ஹெல்த்தியாக இருப்பீங்க. அதனால் மெயினாக ஹெல்த்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து புக்கு. புக்கு வந்துட்டு இப்போல்லாம் யாருமே அவ்வளோக்காக புக் படிக்கிறதில்ல அப்படின்னு நினைக்கிறேங்க. யாருமே இப்போ அதை பெருசாக விரும்புறதில்ல. ஃபோனெல்லாம் வந்ததுக்கப்புறம் புக் படிக்கிற பழக்கத்தையே விட்டுட்டாங்க. புக் எல்லாம் ஃபோன் தான், எல்லாம் ரீல்ஸ் தான், இன்ஸ்டாகிராம் தான், இப்படி தான் இருக்கமே தவிர புக்கு வாங்கி படிக்கிற பழக்கங்கிறதே மறந்து போச்சு. அப்படி இல்லாமல் புக்கை வாங்கி படிங்க. அதில் வந்துட்டு நிறையா நல்ல விஷயங்கள் நீங்கள் யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்காத நிறையா விஷயங்கள் புக்கில் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது தான் அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அது வந்துட்டு இப்போ நீங்கள் புக்கு ஓகே நான் இன்றைக்கி வாங்கி படிக்கிறேன், அதை வந்துட்டு நாளைக்கே அது எனக்கு அந்த அறிவெல்லாம் வந்துடுமா, அதெல்லாம் நாளைக்கே நான் செயல்படுத்திடுவேனா அப்படியெல்லாம் கேட்காதீங்க. புக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட்டு கொடுக்குற விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா அதில் இருக்கிற சில விஷயங்களெல்லாம் உங்கள் மண்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும். அது வந்துட்டு உங்களுக்கு எப்போ அது தேவையாக இருக்கோ அந்த நேரத்துக்கு அது தானாக உங்களுக்கு தோணும். புக்குங்கிறது வந்துட்டு நீங்கள் படித்து அதை புரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். அது தேவைப்படும் போது உங்களுக்கு அந்த அறிவை கொடுக்கும். அதனால் புக்கு படிங்க, புக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து சில்வர். இப்போது வந்துட்டு நிறையா வெள்ளியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் கேள்விப்பட்ட வரைக்குமே என்னென்னா தங்கம் தங்கம் தங்கம்னே தான் இருப்பாங்க. எதுனாலும் உடனே கோல்டு தான் தோணும். ஆனால் இப்போ என்னென்னா நிறைய பேர் சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவுமே இப்போது ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வருது. அதனால் இப்போ வந்துட்டு ஒரு கிலோவே வெள்ளி வந்துட்டு ஒரு லட்சம் இல்லை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் அதுக்குள்ளே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அது வந்துட்டு நீங்கள் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் இருக்குன்னா நீங்கள் இப்போ அரை கிலோ வெள்ளி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. நான் நிறையா பார்த்துட்டேன், நான் கேள்விப்பட்டுட்ருக்கேன், அதனால் சொல்கிறேன். உங்களுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சில பேரெல்லாம் வந்துட்டுங்க இந்த கைவினை பொருட்கள் இருக்குல்ல, அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு பெயிண்டிங்காகட்டும், ஏதாவது ஆன்டிக் பீசஸ் ஏதாவது அந்த மாதிரி ரொம்ப ஒரு கைவினை பொருட்கள் மாதிரி அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அது என்னென்னா இப்போ நம்ம வாங்கி வச்சுருவோம், அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அதுவுமே நல்லா அதையுமே சேல் பண்ணும்போது அது நல்ல ரேட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதில் நிறையா பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியல, இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. உங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சாலோ இல்லை அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் இதை பற்றியெல்லாம் எனக்கு பெருசாக எதுவும் தெரியாதுங்க. உங்களுக்கு ஒரு வேளை அதில் எல்லாம் போடணும், பணத்தை அதில் போடணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, உங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரியும்னா நீங்கள் அதில் இறங்குங்க. தெரியாமல் நீங்களும் யாரோ சொல்கிறாங்க, இல்லை நான் காதில் கேட்டிருக்கேன், அவங்களுக்கு இதில் போட்டு இவ்வளோ பணம் ப்ராஃபிட்டாக வந்துருச்சு அப்படியெல்லாம் நினச்சிட்டெல்லாம் நீங்கள் எதுவும் தெரியாமல் அதில் இறங்கிடாதீங்க. ஏன்னா அதில் வந்துட்டு ரிஸ்க் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சால் நீங்கள் தாராளமாக அதில் இறங்கலாம். இல்லையா அதுக்கு ஃபினான்சியல் அட்வைசர் எல்லாம் இருக்காங்க. உங்ககிட்ட அப்படி பணம் நிறையா இருக்குது, நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி அட்வைசர்கிட்ட கேளுங்க. எதில் போட்டால் சேஃப்டி, எதில் போட்டால் நல்லதுங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு நல்லா அதை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். யாருமே டக்குன்னு அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. இதை நான் நிறையா வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். தெரியாமல் எதுலேயுமே இறங்கிடாதீங்க. மெயினாக இந்த மாதிரி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த பணம் வந்துட்டு நமக்கு ஈஸியாலாம் வரலைங்க. ஒரு ஆயிரம் ரூபா பணம்னாலுமே யாருக்குமே அது ஈஸியாக கிடச்சிறதில்ல. அதை நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு. அதனால் அவ்வளோ சாதாரணமாக அதை நம்ம எதுலேயும் இழந்துடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் பல தடவை நான் பல வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம டக்குன்னு பணக்காரங்க ஆயிட மாட்டோமா, நம்மக்கிட்டேயும் பணம் நிறையா வந்துடாதா, நம்ம ஒரு வீடு வாங்கிட மாட்டோமா, கா கார் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அப்போ என்னென்னா, நம்ம இப்படியே சம்பாதிச்சு நம்ம பணக்காரங்க ஆக முடியாது, நம்ம வேறு ஏதாவது தான் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக்குன்னெல்லாம் மைண்டு மைண்டுக்குள்ளே வரும். இந்த மாதிரியெல்லாம் ஓ இது வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகும், இதில் வந்துட்டு நம்ம போட்டோம்னா நிறையா பணம் வரும், ஒரு லட்சம் போட்டாலே பத்து லட்சம் வந்துடும், அந்த மாதிரியெல்லாம் நமக்கு அது ஆசையை தூண்டுற மாதிரி தான் இருக்கும். அப் அது நமக்கு ஆசையை தூண்டும்போது நம்ம வந்து ஒரு சிந்திக்கிற சுபாவத்தையே இழந்துருவோங்க. ஏன்னா பேராசை அப்படின்னு மனசுக்குள்ளே ஒன்று தோணும்போது இது கரெக்டாக தப்பாக, இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் யோசிக்கவே முடியாது. ஓகே, பணம் வருது அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருக்கும். அதனால் தயவு செய்து அந்த ஆசையெல்லாம் ரொம்ப சீக்கிரம் பணக்காரன் ஆகணும் அப்படின்ட்டு எதுலேயுமே பணத்தை மட்டும் ஏமாந்துடாதீங்க. அது வந்துட்டு கடைசி வரைக்கும் அது ரொம்ப வலி இருக்கும், எப்படி நம்ம ஏமாந்துட்டோமே ஏமாந்துட்டோமேன்னு. அதனால் அந்த மாதிரியெல்லாம் எதுலேயுமே தெரியாமல் இறங்கிடாதீங்க. தெரியும்னா என்ன தொழில் தெரிஞ்சாலும் அதில் தாராளமாக நம்பி இறங்கலாம். தெரியாமல் ஒரு பத்தாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூட தப்பு தாங்க. நமக்கு அது தெரியலன்னா அதை அதோடு விட்டுறணும், அவ்வளோதான். இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ஏழு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எஜுகேஷனில், பிஸ்னஸில், புக்கில், லேண்டில், வீடு வாடகைக்கு விடுறது, ஹெல்த்தில், இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அது வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது, ஒரு நாள் பண்ணிட்டெல்லாம் விட்டுற, புக்காக ஒரு நாள் எடுத்து வச்சு நான் படித்தேன் நான் வச்சுட்டேன் அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் தொடர்ந்து அதை பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் சொல்கிறது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு சின்ன மாற்றமாவது ஏற்படும். அந்த நம்பிக்கையில் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே காதில் கேட்டுட்டு அதோடு விட்டுறாதீங்க, அதை செயல்படுத்த பாருங்கள். இனி ஏழையாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.